வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நட.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று கூறினார் என்று நாம் வாசிக்கிறோம். தோமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை எப்படி அறிவோம் என்று கேட்டார். அதற்கு பதிலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சொன்னார். ஆம், இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் தெளிவாக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு சத்தியம் என்னவென்றால், அவர்தான் வழியாக, அவர்தான் சத்தியமாக, அவர்தான் ஜீவனாக இருக்கிறார். அவரை அல்லாமல், அவரன்றி வேறொருவராலும் தேவனுடைய சமூகத்துக்கு வர முடியாது. ஆம், மனிதன் தேவனுடைய சமூகத்தை விட்டு துரத்தப்பட்டவனாக, பாவத்திலே விழுந்த நிலையிலே தேவனால் பகைக்கப்படுகிறவனாக, தேவனுக்கு சத்துருவான ஒரு நிலையிலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறான். இந்த நிலையிலே மனிதனை தேவனோடு கூட ஒப்புரவாக்குவதற்காக தேவன் தாமே இந்த உலகத்திலே தம்முடைய சொந்த குமாரனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவபாரங்கள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு ஒரு பலியாக, ஒரு பலி மிருகமாக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். ஆகவேதான் யோவான் ஸ்நானகன் அவரை குறித்து சொல்லும்போது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னான். ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், பிதாவாகிய தேவனிடத்திலே வருகிறதற்கு, தேவனோடு ஒப்புரவாகிறதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர வேற வழி இல்லை, வேற மார்க்கமில்லை. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். நானே என்று சொல்லியிருப்பதினாலே அவர் மாத்திரம் வழியாக இருக்கிறார், வேறு வழி இல்லை என்பது புலனாகிறது.
அதோடு என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்றும் அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். நமக்காக கல்வாரி சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்து நம் பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வழியாக இருக்கிறார். அவரே சத்தியமாக இருக்கிறார். அவரே நித்திய ஜீவனாக இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுகிற யாவருக்கும் நித்திய ஜீவனை அருளி செய்கிறார். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த வழியில் பிரவேசித்து சத்தியமான பாதையிலே நடந்து நித்தியமான ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.